பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு எங்கள் ஊரில் இருக்க அன்பழகன் சில்க்ஸுக்கு போயிருந்தோம். அங்கே வந்திருக்க புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. பட்டு புடவை சின்ன பசங்களிலிருந்து பெரியவங்க வரையான எல்லாருக்குமே அங்கே போனீங்கன்னா ஒரே இடத்துல எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நேம் இருக்கா?
இப்போது பொங்கலுக்கு ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க.
அப்படியே வீடியோ கூட உங்களுக்கு.
எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது.
சவரி மேல வந்துட்டோமோ?
சின்ன பசங்க ட்ரெஸ் அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது.
1000.
பெரியவங்களுக்கு சுடி டாப்லேருந்து மெட்டீரியல் எல்லாமே இருக்குது. காலேஜ் பசங்களுக்கு ஏற்ற டிசைனர் வேர் ட்ரெஸ்ஸஸ் கூட இருக்குது இங்கே.
அது நம்ம பார்க்கணும் 7 வயசு.
கலருங்க இருந்தால் எடுத்து காட்டுங்க.
இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப குறைஞ்ச விலையில இருக்குது.
இல்லை வேறு கலர் காட்டுங்க. இதெல்லாம் என்ன ரேட்டில் வருதுங்க?
700.
வாய்ஸ் நல்லா இருக்கு, எக்ஸ்பிளைன் பண்ண ஏதோ சொல்லுடி.
அக்கா அதான் சொல்றேனே அக்கா.
குரல் ஒரு மாதிரி இருக்கு.
ஏன்
உன் குரல் இருக்காப்பா, நல்லா தான் இருக்கு. சஃபீர் கிரீன் பாருங்க, சஃபீர் கிரீன். இது கலர்ஸ் பாருங்க, நல்லா இருக்கு. இதனோட டாப்பு விலை வந்து 1000 ரூபாய்.
இல்லை வேறு கலர் இருக்குங்களா?
கலர் இருக்குங்களே, நீங்கள் விரும்புகிற மாதிரி கலர்ஸ் எல்லாமே இருக்கு.
காட்டுங்க.
பாருங்க, yellow colour, wow, green colour, wow, purple colour. இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை பர்பிள் கலர். 1000 ருபீஸுக்கு வந்து 10 டாப்ஸ் கொடுக்குறோம் இப்போ ஆஃபராக. இது ஒன்று எடுக்க போனால் 159.
ஆஃபருங்களா?
இப்போ பொங்கல் ஆஃபராக ஒன்று வந்து 100 ருபீஸ் ஈச் கொடுக்குறோம்.
1000. 10 எடுத்தால் 1000 ரூபாய்க்கு தரீங்க.
10 எடுத்தால் 1000.
ஓகே, எடுத்துக்கலாங்களா?
எடுத்துக்கலாம், உங்கள் இஷ்டம் தான், எடுத்துக்கலாம்.
நம்ம எது வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாம். ஆனால் 10 எடுத்தால் 1000 ரூபாய்.
நாங்கள் தனியாலாம் கட்டி வைக்கல, இப்போதைக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே, இது 10 டாப் எடுத்தால் 1000 ரூபாய்.
ஆமாம், 10 எடுத்தால் 1000 ரூபாய். இதுக்கு முன்னாடி 159ல் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பொங்கல் ஆஃபருக்காக இது மாதிரி கொடுக்குறோம். ஆனால் என் வாய்ஸ் நல்லா இருக்குது. அதே மாதிரி பட்டு பாவாடை செட்டு இருக்குது.
இதெல்லாம் 200 ரூபாய். பட்டு பாவாடை சட்டை எந்த வயசுலேருந்து இருக்குங்க?
பிறந்த குழந்தையிலேருந்தே இருக்குது.
பிறந்த குழந்தை.
பான் பேபிலேருந்து இருக்குது. ஃப்ராக்கா அவங்களுக்கு வந்து ஃப்ராக்காக வரும் பான் பேபிக்கு.
இது எந்த வயசு? இது
இது வந்து என்ன சொல்கிறது,
15 வயசுக்கு.
12, 13, 14, 15 வயசு வரல இருக்குது.
20.
என்ன ரேட்டில் இருக்குது?
1000 ருபீஸ்க்குள்ளே.
1000. ஓகே.
ஆஃபர் போக உங்களுக்கு கைக்கு ஒரு 850.
இது பொங்கல் வரைக்குங்களா இல்லை எப்போ வந்தாலும் இந்த ஆஃபரா?
இல்லை, எனி டைம் இருக்கும். எனி டைம் பட்டு பாவாடைன்றது எனி டைம் இருக்கும்.
Any time discount.
இல்லை வேறு கலர் இருக்குங்களா?
இருக்குது. இப்போ இருக்கிறது ஒரு 10 பீஸ் தான் இருக்குது. ஆர்டர் போட்டிருக்காங்க, உங்களுக்கு வந்துடும். நிறைய ஆஃப் சாரி மாதிரி.
செமி ஸ்டிச்சுதுங்களா?
ம், ப்ளவுஸ் கை வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஓகே. ப்ளவுஸ் இது.
பெல்ட் மாடல், ஷால், இது ஆஃப் சாரி ஷாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வேறு வீடியோ எடுக்கணும். ஓகேவா?
ம்.
இது வந்து பிரித்து காமிக்க முடியாது, இவ்வளோதான் பார்டர்.
பாவாடை பிரிச்சு காட்டுங்க. ஃபுல் லென்த்து காட்டுங்க. எவ்வளோ ஹைட்டு வருது?
இது மடிப்பு வேறு மாதிரி மடிச்சு பாவாடை தச்சு பயப்பட தேவையில்ல. எனக்கே பாருங்க பெரலுது, என் ஹைட்டுக்கே எவ்வளோ இருக்கு பாருங்க. வேணும்னா இது பண்ணிக்கலாம்.
நம்ம வேணா இது பண்ணிக்கலாம். எல்லாம் 1000 ரூபாய்க்குள்ள.
ம்,
ஓகே.
உங்களுக்கு ஆஃபர் போக ஒரு 850 அந்த மாதிரி தான் வரும். 800 900க்குள்ளே. சொல்லு காமி.
இது சின்ன பசங்களுதுங்களா?
ஆமாம், குட்டி பசங்களை ஒரு 3 1 இயர்க்குள்ளே, 1 இயர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
1 இயர்க்கு. இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
இது வந்து 850 அம்மா. பாரு ரேட் பாரு. ஆஃப் சாரி மாடலில் இருக்குது.
ஆமாம்,
பாருங்க, 850.
850.
உங்களுக்கு பட்டு பாவாடையிலேருந்து எல்லாமே. ம், கோட் மாடல்லையும் இருக்குது, வித் ஷால்.
வெஸ்டர்ன் டைப்புங்களும் இருக்கு.
ஆமாம். ம், அப்படின்னு போட்டுருக்கோம்.
இது பிறந்த குழந்தைங்களுக்கு.
ஆமாம்.
இதில் எல்லா கலருமே கிடைக்குது.
ஆ,
எல்லா கலருமே கிடைக்கும்.
இதெல்லாம் 400 ரூபாய்.
இது எல்லாமே 10, அதாவது 13 வயசு வரலாம் இருக்குது. இது நீங்கள் பெரிய பிள்ளைங்களுக்கும் இருக்குது, 15 16 வயசு வரலும்.
ஓகே.
இல்லை, இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ம், என்னம்மா?
எக்ஸ்எல்லாம் டபுள் எக்ஸ்எல்லான்னு கேட்டாங்க.
XL double XL.
ஹைட்டுக்கு
இது எக்ஸ்எல் நினைக்கிறேன்.
இது 100 ரூபாய் ஒரு டாப்ஸ்.
ம்.
10 எடுத்தால் 1000 ரூபாய்.
1000 ரூபாய். ஒன்று எடுத்தா
அன்னைக்கு
ஒன்று எடுத்தால் சிங்கிள் பீஸாக எடுத்தால் 150.
150.
அன்னைக்கு அம்மு வாஷ் எடுத்தது அப்படிதான்.
சிங்கிளாக எடுத்தால் 150, 10ஆ எடுத்தால் 100.
இப்போ பொங்கல் ஆஃபருக்கு 100. மெலிசா தான் இருக்குது.
சிங்கிள் டபுள் எக்ஸ்எல் தான் சொல்லுவாங்க.
டபுள் எக்ஸ்.
இது ஹைட்டு தானே நான் ஹைட்டு வச்சு பாருங்க.
இது டபுள் எக்ஸ்எல் இது.
இருங்க, வீடியோ எடுக்குது. ம், குடிக்கிறீங்களா நீங்களும் ஒன்று?
மேலும் இவங்கக்கிட்ட பட்டு புடவைங்கள்லாம் 500 ரூபாயிலிருந்து இருக்குது. ஃபேன்சி புடவைங்கலேருந்து பூனம் புடவை, முகூர்த்த பட்டு புடவைன்னு எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. இப்போது பொங்கலுக்காக ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க.
இந்த புடவை தானே சொல்றீங்க? ஆமாம்.
மேலும் ஆண்களுக்கான வேஷ்டி சட்டை, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலான வேஷ்டி சட்டைங்களும் இருக்குது. ரெடிமேட் ப்ளவுஸு, ப்ளவுஸ் பிட்லாம்.
சரி, இதே